Praise the Lord brothers and sisters. 1 ராஜாக்கள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்தில் மொத்தம் 45 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. இஸ்ரவேலர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட எத்தனாம் வருஷத்திலே சாலொமோன் கர்த்தரின் ஆலயத்தை கட்டத் தொடங்கினான்? விடை 480ஆம் வருஷத்தில். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 2. சாலொமோன் இஸ்ரவேலின் மேல் ராஜாவான எத்தனாம் வருஷம் ஆலயத்தை கட்டத் தொடங்கினான்? விடை 4ஆம் வருஷம். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 3. இரண்டாம் மாதம் எது? விடை சீப் மாதம். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 4. சாலொமோன் எந்த மாதத்தில் கர்த்தரின் ஆலயத்தை கட்டத் தொடங்கினான்? விடை சீப் மாதத்தில். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 5. சாலொமோன் ராஜா கர்த்தருக்கு கட்டின ஆலயத்தின் நீளம் எவ்வளவு? விடை 60 முழம். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 6. சாலொமோன் கட்டின ஆலயத்தின் அகலம் என்ன? விடை 20 முழம். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 7. சாலொமோன் கட்டின ஆலயத்தின் உயரம் என்ன? விடை 30 முழம். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 8. சாலொமோன் ஆலயமாகிய அந்த மாளிகையின் முகப்பிலே கட்டினது என்ன?
விடை மண்டபம். 1 ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் 9. சாலமோன் கட்டின மண்டபம் ஆலயத்தின் அகலத்திற்கு சரியாய் டேஸ் முழ நீளமும் ஆலயத்துக்கு முன்னே டேஸ் முழ அகலமுமாய் இருந்தது. விடை 20 முழ நீளமும் 10 முழ அகலமுமாய். 1 ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் 10. பார்வைக்கு குறுகி போகிற டேஸ் ஜன்னல்களை சாலமோன் ஆலயத்திற்கு செய்வித்தான். விடை ஒடுக்கமான. 1 ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் 11. சாலமோன் ஆலயத்தின் சுவர்களுக்கு அடுத்ததாய் எதை கட்டினான்? விடை சுற்றுக்கட்டு. 1 ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் 12. சாலமோன் சுற்றுக்கட்டுகளில் எவைகளை உண்டாக்கினான்? விடை அறைகளை. 1 ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் 13. சாலமோன் ஆலயத்தை சுற்றிலும் புறம்பே டேஸ் சுவர்களை கட்டுவித்தான். விடை ஒட்டுச் சுவர்களை. 1 ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் 14. சுற்றுக்கட்டு எதால் கட்டப்பட்டது? விடை பணி தீர்ந்து கொண்டுவரப்பட்ட கற்களால். 1 ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் 15. சுற்றுக்கட்டுகளை கட்டும்போது எவைகளின் சத்தம் கேட்கப்படவில்லை? விடை சுத்திகள், வாச்சிகள் முதலான இருப்பு ஆயுதங்களின் சத்தம். 1 ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் 16. சாலமோன் ஆலயத்தை எவைகளால் மச்சு பாவி முடித்தான்?
விடை கேதுரு மர உத்திரங்களாலும் பலகைகளாலும். 1 ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் 17. நடு அறைகளுக்கு ஏறும் படி எப்படிப்பட்டதாயிருந்தது? விடை சுழற்படி. 1 ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் 18. நடு அறைகளுக்கு போகிற வாசற்படி ஆலயத்தின் டேஸ் புறத்தில் இருந்தது. விடை வலது புறத்தில். 1 ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் 19. கேதுரு மரங்களால் ஆலயத்தோடே இணைக்கப்பட்டிருந்தது எது? விடை 5 முழ உயரமான சுற்றுக்கட்டுகள். 1 ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் 20. என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன் யார் யாரிடம் கூறியது? விடை கர்த்தர் சாலொமோனிடம். 1 ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 21. சாலொமோன் ஆலயத்தின் தளம் தொடங்கி சுவர்களின் மேல் மச்சு மட்டும் எவைகளால் மூடினான்? விடை கேதுரு பலகைகளால். 1 ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 22. சாலொமோன் எதை தேவதாரி விருட்சங்களின் பலகைகளால் தளவரிசைப்படுத்தினான்? விடை ஆலயத்தின் தளத்தை. 1 ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 23. ஆலயத்தின் உட்புறம் டேஸ் வேலையால் செய்யப்பட்டிருந்தது. விடை மர வேலையால். 1 ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 24. சாலொமோன் ஆலயத்தின் உட்புறத்தை டேஸ் சந்நிதி ஸ்தானமாக கட்டினான். விடை மகா பரிசுத்தமான. 1 ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 25. முன்னிருந்த தேவாலயமாகிய மாளிகை எத்தனை முழ நீளமாய் இருந்தது?
விடை 40. 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒரு லைக் தான் எங்களை இந்த மாதிரி இன்னும் வீடியோஸ் போட உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுத உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கேள்வி எண் 26. ஆலயத்திற்குள் இருக்கிற கேதுரு மரங்களில் செய்யப்பட்ட சித்திர வேலை என்ன? விடை மொக்குகளும் மலர்ந்த பூக்களும். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 27. ஆலயமானது பார்வைக்கு ஒரு டேஸிலும் காணப்படாமல் எல்லாம் டேஸ் மரமாயிருந்தது. விடை கல்லாகிலும் காணப்படாமல் எல்லாம் கேதுரு மரமாயிருந்தது. 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 28. எதை வைக்கிறதற்கு ஆலயத்துக்குள்ளே சந்நிதி ஸ்தானத்தை சாலமோன் ஆயத்தப்படுத்தினான்? விடை கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை. 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 29. சந்நிதி ஸ்தானத்தின் நீளம், அகலம் மற்றும் உயரத்தின் அளவு என்ன? விடை சந்நிதி ஸ்தானத்தின் நீளம், அகலம் மற்றும் உயரம் மூன்றுமே 20 முழம். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 30. சாலமோன் சந்நிதி ஸ்தானத்தை எதால் மூடினான்? விடை பசும் பொன் தகட்டால். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 31. டேஸ் மர பலிபீடத்தையும் சாலமோன் பசும் பொன் தகட்டால் மூடினான். விடை கேதுரு. 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 32. சந்நிதி ஸ்தானத்தின் மறைப்புக்கு குறுக்கே போடப்பட்டது என்ன?
விடை பொன் சங்கிலிகள். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 33. சாலமோன் சந்நிதி ஸ்தானத்தில் எத்தனை கேருபீன்களை செய்து வைத்தான்? விடை 2. 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 34. கேருபீன்கள் எந்த மரத்தால் செய்யப்பட்டது? விடை ஒலிவ மரம். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 35. சந்நிதி ஸ்தானத்தில் வைக்கப்பட்ட கேருபீன்களின் உயரம் என்ன? விடை 10 முழம். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 36. கேருபீனின் ஒரு செட்டையின் அளவு எத்தனை முழம்? விடை 5 முழம். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 37. ஒரே அளவும் ஒரே திட்டமுமாயிருந்தது எது? விடை 2 கேருபீன்கள். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 38. சாலமோன் கேருபீன்களை எதால் மூடினான்? விடை பொன் தகட்டால். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 39. சாலமோன் சந்நிதி ஸ்தானத்தின் வாசலுக்கு எந்த மரத்தால் இரட்டை கதவுகளை செய்தான்? விடை ஒலிவ மரம். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கேள்வி எண் 40. மறைப்பின் அளவில் ஐந்தில் ஒரு பங்காயிருந்தது எது? விடை மேல் சட்டமும் நிலைகளும். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கேள்வி எண் 41. சுவர் அளவில் நாலத்தொரு பங்காயிருந்தது எது?
விடை ஒலிவ மர நிலைகள். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். கேள்வி எண் 42. சாலமோன் கர்த்தருடைய ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போட்ட மாதம் எது? விடை சாலமோன் அரசாண்ட 4ஆம் வருஷம் சீப் மாதம். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். கேள்வி எண் 43. சாலமோன் ஆலயம் கட்டி முடித்த மாதம் எது? விடை சாலமோன் அரசாண்ட 11ஆம் வருஷம் பூல் மாதம். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். கேள்வி எண் 44. பூல் என்பது எத்தனாவது மாதம் ஆகும்? விடை 8வது மாதம். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். கேள்வி எண் 45. சாலமோன் ஆலயத்தை கட்டி முடிக்க எத்தனை வருஷம் சென்றது? விடை 7 வருஷம். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.